இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: துணிவோடு இறைபணி செய்வோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலம் 14ஆம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். கிறிஸ்தவ வாழ்வு பணி செய்கின்ற வாழ்வு. துணிவோடு இறைபணி செய்ய இறைவன் திருமுழுக்கு பெற்றிருக்கின்ற அனைவரையும் அழைக்கின்ற வாழ்வு. இறைவாக்கினர்கள் இறைவன் சார்பாக மக்கள் மத்தியில் பணி செய்தனர். அநீதியை சுட்டிக்காட்டி அதை அகற்றி வாழவும், நீதியை வலியுறுத்தி அதில் நிலைத்து நிற்கவும் செய்தன. இது மிகவும் கடினமான பணியாக இருந்தாலும் இறைவனின் விருப்பத்தை துணிவோடு செய்தார்கள். அத்தகைய பணியை செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக எதிர்ப்புகள் மத்தியில் துணிவோடு பணி செய்யவும், தவறான விமர்சனங்கள் மத்தியில் துணிவோடு பணி செய்யவும், நெருக்கடிகள் மத்தியில் துணிவோடு பணி செய்யவும் அழைக்கப்படுகிறோம். இன்றைய வாசகங்கள் இதை தெளிவாக குறிப்பிடுகின்றன. முதல் கருத்து, எதிர்ப்புகள் மத்தியில் துணிவோடு பணி செய்ய வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசேக்கியேல் எருசலேம் நகரின் அழிவு குறித்து முன்கூட்டியே கூற கடவுள் தேர்ந்தெடுத்து அனுப்பினார். ஆனால் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எதிர்ப்பின் மத்தியிலும் இறைவாக்குரைப்பது இறைவாக்கினர் கடமை. அவர் இறைவாக்குரைக்காத நிலையிலும் அவரது பிரசன்னம் அவர்களுக்கு ஒரு பாடமாய் அமையும், ஒரு தீர்ப்பாகவும் இருக்கும். தங்கள் நடுவில் இறைவாக்கினர் ஒருவர் அனுப்பப்பட்டுள்ளார் என்று அவர்கள் உணர்வதே அவர்களை தம் வாழ்க்கை மாற்றத்திற்கு இட்டு செல்லும். இன்றைய காலச்சூழலிலும் இத்தகைய இறைவாக்கு பணியை நாம் செய்ய வேண்டும். நம்மை சுற்றி வாழ்கின்ற மக்கள் மத்தியில் நீதியும் நேர்மையும் நிலைத்து நிற்க வேண்டும். எங்கெல்லாம் அநீதி, அக்கிரமம், தவறுகள் இருக்கின்றதோ அதை சுட்டி காட்டி அவற்றிலிருந்து மக்கள் நல்ல பாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இரண்டாவது கருத்தாக, தவறான விமர்சனங்கள் மத்தியில் துணிவோடு பணி செய்ய வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். தொழுகை கூடத்தில் கற்பிக்க தொடங்கினார். வியப்பில் ஆழ்ந்த மக்கள் உண்டு, மட்டம் தட்டியவர்களும் உண்டு. இவர் தச்சன் அல்லவா என்று தொழிலை வைத்து மட்டம் தட்டுகின்றன. மரியாவின் மகன்தானே என்று தாயை சொல்லி தவறாக விமர்சிக்கின்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கின மதிப்பு பெறுவார் என்றார். மக்கள் நம்பிக்கை இன்மையில் காணப்பட்டதால் அதிகமான வல்ல செயல்கள் இயேசு அங்கு செய்யவில்லை. ஆனால் சுற்றிலுள்ள பகுதியிலெல்லாம் மனமகிழ்வோடு இறைபணி செய்கின்றார். நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் சொந்த இடங்களில் மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்களை உணர்வோடு சொல்ல வேண்டும். செய்ய வேண்டிய பணியை மிகவும் மகிழ்வோடு செய்ய வேண்டும். இன்றைய மூன்றாவது கருத்தாக, நெருக்கடியில் மத்தியிலும் துணிவோடு பணி செய்ய வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுல் தன்னுடைய உடலில் ஒரு முள்ளொன்று தைத்து கொண்டே இருக்கிறது. அதை ஆண்டவர் நீக்குமாறு கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஆண்டவர் கூறியது, என் அருள் உனக்கு போதும், வலு இன்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். இறைபணியை செய்யக்கூடியவர்கள் தங்களுக்கு பிரச்சனை என்று ஒதுங்கக்கூடாது. இறைவன் அவரது வல்லமையால் குறைவானது அனைத்தை நிறைவானதாக மாற்றி காட்டுவார் என்பதை இன்றைய வாசம் தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழும் இவ்வுலகிலும் நமது சொந்த இடத்திலும் நமது வாழ்விலும் எண்ணற்ற தீமைகள் உள்ளன. இதை உணர்ந்து சுட்டி காட்டி எல்லோரும் இறைவழியில் வாழ வழிகாட்டுவோம். நாமும் இறைவழியில் வாழ்ந்து பிறருக்கு முன்மாதிரியாக திகழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எதிர்ப்புகள் மத்தியில் இறைபணியை நான் நிறைவேற்றுகின்றேனா? நெருக்கடிகள் மத்தியில் இறை ஆற்றலை உணர்ந்து இறைபணி செய்கின்றேனா? தவறான விமர்சனங்கள் மத்தியிலும் இறைபணியை மகிழ்வோடு செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவாக்கின பணியை எதிர்ப்புகள் மத்தியிலும் நெருக்கடிகள் மத்தியிலும் தவறான விமர்சனங்கள் மத்தியிலும் துணிவோடு செய்திட வரம் தாரும். ஆமேன்.